ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கோன்னா, பக்கத்து ஊரில் பால் காய்ச்சுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட வீட்டில். அதனால் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். நான் என் ஹஸ்பண்ட் எல்லோரும் பார்த்தீங்களா, இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரோடு போயிட்டுருக்கோம்ல. என் ஹஸ்பண்டு ஸ்லோவாக போங்கன்னா ஸ்லோவாக போங்க, ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஃபுல்லாகவே அதிகம் விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மழை பெய்யவும் எல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன், ஃபுல்லாக காஞ்சி போச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ தொடர்ந்து அதிக மழை ஃப்ரெண்ட்ஸ்.
ம், போயிடு, போ போ போ.
இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா அதிக பலா மரம் தென்னை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் இந்த பக்கமே. ரோடு பார்த்திங்களா மேடு பள்ளமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, இங்கே கடல போட்டிருக்காங்க, அதுக்கு இடையில தென்னம்பிள்ளைலாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அது தான் விவசாயம், அதிக தென்னை விவசாயம் பண்ணுவாங்க. இந்த பக்கம் முல்லைப்பூ கன்று வச்சுருக்காங்க, அங்கிட்டு அரும்பு கன்று. பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வீடு அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததும் ஒரு ரவுண்ட் சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இப்போ என் ஹஸ்பண்ட் வண்டியை பார்க் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த ஃபோனோட பொட்டு கொடுக்காங்க, நெத்தியில் வச்சுக்கிட்டு உள்ளே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ், வீட்டுக்குள்ளே போகிறோம். பார்த்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி ரூம். பார்த்தீங்களா, சாமி ரூம் பாருங்கள். அப்படியே சுற்றி பார்த்துட்டு சாமி ரூம் பார்க்கலான்னு சாமி ரூம் பார்த்தோம். லைட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கரண்ட்லாம் இழுக்காமல் இருக்காங்க, சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சாமி ரூமு. அப்புறம் இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டெப் ஃப்ரெண்ட்ஸ், மரத்தில் தான் ஸ்டெப் செஞ்சுருக்காங்க. அதான் மேலே போய் பார்க்கலான்னு கிளம்புனேன். அப்போ கூட என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க மேலே போகாத அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் இல்லை மேலே போய் பார்ப்பேன்னு சொன்னேன். அப்படியே போய் மேலே பார்த்தோம். இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இந்த பக்கம் மாமரம் இருக்குது. நல்லா காற்று வரும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஏதுவான வீடு கட்டியிருக்காங்க இவங்க. அப்புறம் இந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் மேலே போகலான்னு சொல்லிட்டு அங்கிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு ஒரு ஸ்டெப் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அதான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய வீடு ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவோட பழைய வீடு. அப்புறம் மேலே போனோம் ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஸ்டெப் இருந்துச்சு. அங்கே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் நானும் என் பையனும் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்களேன், சுற்றி வர பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே பச்சை பச்சைன்னு தென்னை மரம் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி இந்த எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு தென்னை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். யாருமே வேறு எதுவும் கன்று வைக்க மாட்டாங்க, தென்னை மரம் அது மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒரு ரூம் ஃப்ரெண்ட்ஸ், மேலே மாடியில் ஒரு ரூமு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய வீடு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடுக்கு ஆப்போசிட் தான் இப்போ இந்த புது வீடு கட்டியிருக்காங்க. அங்கிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்களா, என் ஹஸ்பண்ட் கீழே நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே வாங்கன்னு சொன்னேன், அவங்க சொன்னாங்க இல்லை நான் வரல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ மட்டும் போயிட்டு வான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நான் வந்து பார்த்துட்டு கீழே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவங்க எங்களுக்கு மொய் போட்டிருந்தாங்க. அந்த அப்படியே மொய் போட்டுட்டு பார்த்தீங்களா, மொய் சொன்னேன் பார்த்தீங்களா. கூட்டம் ரொம்ப இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நான் ஆல்ரெடி லேட்டாக தான் வந்தேன். வந்ததும் மொய் எழுதிட்டு போய் சுற்றினே உட்காந்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உட்காந்துருந்துட்டு அப்புறம் சாப்பிட கூப்பிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா எல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்களா, அவங்க சாப்பிட்டுமே உட்காந்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்டும் என் பையனும் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்துட்டு இருந்துட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட போய் நாங்களும் சாப்பிட உட்காந்துன்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இலை போடுறாங்க. இலை போட்டுட்டு அல்வா வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அல்வா, அப்புறம் பொங்கல், வடை, சாம்பார், அப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு என் பையனுக்கு கொஞ்சம் ஊட்டினோம், சாப்பிட்டோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்புறம் மறுபடியும் வந்து பூரி வச்சாங்க. பூரி வச்சுட்டு, ஆமாம், பூரி வச்சாங்க. அப்புறம் குருமா வச்சாங்க. தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, பூரி, குருமா அதெல்லாம் வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.